Hello friends, welcome to Harshi Creative Kitchen. நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் நிறைய kitchentipsand ட்ரிக்ஸும் மிக்சியில் மஞ்சத்தூளை கொட்டினா என்ன ஆகும் அப்படின்றத பற்றியும் பார்க்கலாம் வாங்க. நம்ம குக் பண்ணும்போது சில விஷயங்களை நம்ம கவனிச்சோம்னா குக்கிங்கை சீக்கிரமாக முடிச்சுட்டு போயிடலாம். அந்த மாதிரி ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பருப்புலாம் வேக வைக்கும்போது அந்த பருப்பு மேலே பொங்கி வந்து குக்கர் மேலேயும் கேஸ் மேலேயெல்லாம் எங்கே பார்த்தாலும் சிந்திடும். அதுக்கப்புறமா அதை கழுவ வேண்டியிருக்கும். அதுக்கு நம்ம பருப்பை வேக வைக்கும்போது இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தை உள்ளே வச்சு மூடிட்டோம்னா அந்த பருப்பு வேகும்போது பருப்பு தண்ணி எதுவுமே குக்கருக்கு மேலே வராது. அப்படி வரக்கூடிய பொங்கி வரக்கூடிய அந்த பருப்பு தண்ணி எல்லாமே அந்த கிண்ணத்தில் கலெக்ட் ஆகிடும். சிலர் சாம்பார் சாப்பிட மாட்டேன்னுவாங்க. அந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பருப்பு தண்ணியை எடுத்து, இல்லை சின்ன குழந்தைங்களுக்கு கூட இந்த மாதிரி பருப்பு தண்ணியில் லைட்டாக உப்பும் நெய்யும் போட்டு கலந்துட்டு கொடுக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியானதாக இருக்கும். இந்த பருப்பு தண்ணியை வச்சு ரசம் கூட வைக்கலாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறதுனால நம்மளுக்கு குக்கரை ரொம்ப தேய்ச்சி கழுவ வேண்டிய அவசியமும் இருக்காது, கேஸ் ஸ்டவ்வை க்ளீன் பண்ண வேண்டிய கஷ்டமும் இருக்காது. அதே மாதிரி நம்ம கடலை வேறு ஏதாவது பருப்பு வகைகள் ஊற வச்சு அதை வேக வைக்கிறோம் அப்படின்னா அது கூடவே நம்ம சாம்பாருக்கு போடக்கூடிய பருப்புலாம் சேர்த்து வேக வச்சோம்னா நம்மளுக்கு வேலையும் சீக்கிரமாக முடியும். சில சமயங்களில் சாதம் மீந்து போயிடும். அப்படி மீந்து போன சாதத்தை மறுநாள் வச்சு சாப்பிட்றதுக்கு நிறைய பேருக்கு பிடிக்காது. அதுக்காக அதை வேஸ்ட்டாக கீழேயும் கொட்ட முடியாது. அப்படி இருக்கிற சமயத்தில் நம்ம மறுநாள் சாதம் வச்சு அதை நல்லா வடிக்கும்போது, நல்லா கொதிக்க விட்டு வடிக்கும்போது அது நல்லா கொதித்து வர ஸ்டேஜில் இந்த பழைய சாதத்தை கழுவிட்டு அதுக்கப்புறமா இந்த கொதிக்கிற சாதத்தில் போட்டு நல்லா கொதிக்க வரட்டும்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வடிகட்டினோம்னா சாதம் நல்லா மலர்ந்துக்கிட்டு நல்லாவே இருக்கும். இதை எதுக்கு நம்ம கழுவ சொல்கிறேன் அப்படின்னா, மொதல் நாள் இருக்கிற சாதத்தை நம்ம ஃப்ரிட்ஜில் வைப்போம். அந்த சில்னஸோடு நம்ம இதில் போட்டோம்னா சாதம் கொஞ்சம் வெற வெறையாக ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் கொதித்து வரும்போது அந்த சாதம் தண்ணி விட்ட மாதிரியும் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நம்ம அதை ஒரு எட்டு கழுவிட்டு நல்லா தண்ணியை இருத்துட்டு அதுக்கப்புறமா இதில் போட்டு வடிக்கும்போது சாதம் நல்லா மலர்ந்துட்டு புது சாதம் மாதிரியே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். குக்கரில் சாதம் வடிக்கிறவங்களா இருந்தால் அவங்களும் இதே மாதிரி நல்லா சாதம் அரிசி கொதித்து வரும்போது இந்த சாதத்தை போட்டு அதுக்கப்புறம் மூடிட்டு வச்சோம்னா சாதம் எந்த ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் கூட தெரியாது. பழைய சாதம் இதில் நம்ம கலந்துருக்கோம் அப்படின்றதே தெரியாது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம மிக்சியில் மஞ்சத்தூளை கொட்டினா என்ன ஆகும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம் வாங்க. மிக்சியை ரொம்ப நாளாக க்ளீன் பண்ணாமல் அப்படியே வச்சுருந்தோம்னா இந்த மாதிரி தான் மஞ்சள் பூத்து போயிடும். அதுக்காக தான் அது மேலே மஞ்சத்தூள் கொஞ்சம் லைட்டாக கொட்டி விட்டேன். மற்றபடி மிக்சி வந்து ஒயிட் மிக்சின்றதுனால அது மேலே எந்த ஒரு அழுக்கும் படாமல் தான் வச்சுருப்பேன். உங்களுக்கு வீடியோக்காக லைட்டாக அது மஞ்சள் பொடி தூவி காமிச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் மிக்சியில் மஞ்சத்தூள் போட்டால் என்ன ஆகும் அப்படின்றத பற்றியும் நம்ம கடைசியாக பார்க்கலாம். இந்த மாதிரி அழுக்காக இருக்கிற மிக்சியை நம்ம எந்தெந்த இடத்துலலாம் ரொம்ப அழுக்கு இருக்கோ அதிலலாம் நம்ம பட்ஸை வச்சு அந்த அழுக்கெல்லாம் நம்மளால் நல்லா தேய்ச்சி எடுத்துடலாம். அது மட்டும் இல்லாமல் மஞ்சக்கரை பிடிச்சிருக்கிற மிக்சியாக இருந்தால் இந்த மாதிரி லெமனை லெமன் தோல் லெமன் புழிஞ்சிட்டு இருக்கோம் இல்லைங்களா, அந்த தோலை எடுத்து நல்லா தேய்ச்சி கொடுத்துட்டு காஞ்ச துணியை வச்சு தொடச்சி எடுத்துடுங்க. அதுக்கப்புறமா ஒரு சொல்யூஷன் ரெடி பண்ணிப்போம். அதில் டிஷ்வாஷ் லிக்விடு கொஞ்சமும் கொஞ்சமாக உஜாலாவும் ஆட் பண்ணிக்கிறேன். எந்தெந்த இடத்துலலாம் நம்மளுக்கு அழுக்கோ மஞ்சக்கரையும் இருக்குதோ அந்த இடத்துலலாம் இந்த சொல்யூஷனை தடவி கொடுங்க. தடவி கொடுத்த உடனே நம்மளுக்கு நல்ல டிஃப்ரெண்ட் தெரிய ஆரம்பிக்கும். நல்லா ஒரு ப்ரெஷ் வச்சு தேய்ச்சி எடுத்துக்கோங்க. மிக்சிக்குள்ளெல்லாம் தண்ணி போகக்கூடாது, அதனால் நம்ம ஒரு வெட் கிளாத் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துப்போம். எந்த இடுக்கெல்லாம் அழுக்கு இருக்குதோ அந்த இடத்தெல்லாம் நம்ம ஒரு ப்ரெஷ் வச்சு தேய்ச்சி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம கிட்டே இருக்கக்கூடிய இரும்பு ஸ்க்ரப்பரோ இல்லைன்னா ஸ்காட்ச் பிரைட் மாதிரி அந்த மாதிரி ஸ்க்ரப்பர் இருந்தாலும் நல்லா தேய்ச்சி கொடுத்துக்கோங்க. தண்ணி மட்டும் உள்ளே போகாத மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தேய்க்கிறதுனால நம்மளுக்கு உள்ளே இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாமே வந்துடும். உங்களால் கை விட முடியாத இடங்களில் இந்த பட்ஸை வச்சு நம்ம தேய்ச்சி எடுத்தோம்னா அந்த அழுக்குக க்ளீனாக வெளியில் வந்துடும். அதுக்கப்புறமா லைட்டாக நம்ம தொடச்சி எடுத்தாலே ரொம்பவே க்ளீனாக ஆகிடும். பாருங்கள் எவ்வளோ சுத்தமாக இருக்குது அப்படின்ட்டு. மறுபடியும் ஒரு காஞ்ச துணியை வச்சு நல்லா தொடச்சி கொடுத்துக்கோங்க. துடைக்கும் போதே அந்த அழுக்கு எல்லாமே அந்த துணியிலே ஒட்டிக்கிட்டு வந்துடும். மிக்சி ஜாரை ஃபிட் பண்ணுற இடத்துல அழுக்கு இருக்குது, அதுக்காக நான் கொஞ்சமாக பேக்கிங் சோடாவை பட்ஸ் மூலிமா தொட்டு அந்த இடத்துலலாம் தேய்ச்சி கொடுக்குறேன். இந்த மாதிரி நம்ம தேய்ச்சி கொடுக்கறதுனால அந்த இடத்துல இருக்கக்கூடிய அழுக்காகட்டும் மஞ்சக்கறி ஆகட்டும் அதே மாதிரி போகுது. இப்போ இது மேலே கொஞ்சமாக உஜாலாவை விட்டுக்கிட்டேன். உஜாலா நாலு சொட்டு விட்டவொடனே பளிச்சுன்னு ஆகுதா அப்படின்றத பார்த்துடலாம் வாங்க. பாருங்கள், இப்போ இந்த பட்ஸை வச்சு நல்லா தேய்ச்சி கொடுத்த பிறகு எந்த இடத்துலலாம் அழுக்கும் மஞ்சக்கரையும் இருக்கோ அந்த இடத்துலையும் தேய்ச்சி கொடுத்துக்கிட்டேன். ஏன்னா உஜாலா பட்டவொடனே வெள்ளை துணிகள் எப்படி வெளுக்குதோ அதே மாதிரி நம்ம மிக்சியும் வெளுக்குதான்னு பார்க்கலான்ட்டு தான். அதே மாதிரி நல்லாவே வெளுத்து இருந்தது. ரிசல்ட் எப்படி இருக்குன்றதை நீங்களே கண் கூட பார்க்கலாம். பாருங்கள், நல்லாவே இருக்குது. இப்போ மேற்கொண்டு அந்த லிக்விடை வச்சு சுற்றிலும் எங்கேயாவது கொஞ்சோண்டு மஞ்சக்கரை ஒட்டி இருந்தாலும் போகட்டுமேன்றதுக்காக நல்லா தேய்ச்சி கொடுத்துக்கிறேன். மிக்சி சூப்பராக ஆயிடுச்சு. இப்போ மிக்சியோட அடிப்பகுதியில் இருக்கக்கூடிய இந்த இடத்தையும் க்ளீன் பண்ணணும். இதை வந்து கவுத்து விட்டு க்ளீன் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது உள்ளே போயிடும். இந்த மாதிரி சைடாக கவுத்து விட்டு அதுக்கப்புறம் தான் அந்த அழுக்கு எல்லாத்தையுமே நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கணும். அதே மாதிரி தண்ணியும் படக்கூடாது. அதுக்காக பேக்கிங் சோடா வச்சுக்கிட்டு அந்த ப்ரெஷ்ஷில் தொட்டு தொட்டு எந்த இடத்துலலாம் அழுக்கு இருக்குதோ அந்த இடத்துலலாம் தேய்ச்சி கொடுத்தா அந்த அழுக்கு தன்னால் கீழே விழுந்துடும்.
இந்த மாதிரி நம்ம மாதத்துக்கு ஒரு வாட்டி டீப் க்ளீன் பண்ணும்போது இந்த மிக்சியும் சேர்த்து இந்த மாதிரி டீப் க்ளீன் பண்ணால் நம்மளுக்கு மிக்சி வந்து ரொம்ப நாளைக்கு வரும், எந்த ஒரு ரிப்பேரும் ஆகாது. இப்போ நம்ம ஒரு வெட் கிளாத் வச்சு அது நல்லா தொடச்சி எடுத்துட்டோம்னா அந்த அழுக்கு எல்லாமே விழுந்துடும். அதே மாதிரி இந்த மிக்சிக்கு அடியில் இருக்கக்கூடிய இந்த ரப்பரை நம்ம மிக்சியை இழுக்கும் போதெல்லாம் அந்த ரப்பர் வந்து புஷ் வந்து வீணாயிடும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு அடியில் ஒரு தட்டு வச்சு அது மேலே இந்த மிக்சியை வச்சிட்டோம்னா நம்மளுக்கு மிக்சியை யூஸ் பண்ணும்போது இழுக்கிறதுக்கு வசதியாகவே இருக்கும். அதே மாதிரி அதில் இருக்கக்கூடிய அந்த ஒயரையும் நல்லா க்ளீன் பண்ணி அந்த மிக்சி மேலேயே அதை நம்ம சுற்றி விட்டுடலாம். அப்படி இல்லைன்னா ஒரு கிளச் கிளிப், தலைக்கு போடக்கூடிய கிளச் கிளிப்பை வச்சு நம்ம இதை சுருட்டிட்டு இந்த மாதிரி அதை போட்டு விட்டுட்டோம்னாலும் அந்த ஒயருக்கு எந்த ஒரு டேமேஜும் ஆகாமல் இருக்கும். மிக்சியோட அந்த ஒயர் வந்து எப்போதுமே ஃப்ளக் பாயிண்டில் சொருகி இருக்கக்கூடாது. அடுத்ததாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய இந்த மிக்சி ஜாரை எப்படி க்ளீன் பண்ணலான்றதை பற்றியும் பார்க்கலாம் வாங்க. நம்ம மிக்சியில் மசாலா ஐட்டம் அரைப்போம், அதே மாதிரி முட்டை மயோனிஸுக்காக அரைப்போம். இது மாதிரிலாம் அரைக்கும் போது அதில் ஒரு வகையான பேட் ஸ்மெல் இருக்கும் நம்ம கழுவி அடித்தாலும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு அதுக்குள்ளார கொஞ்சமாக மஞ்சத்தூளை போட்டுக்கிட்டு கூடவே ஒரு லெமன் புழிஞ்ச தோலையும் போட்டு ஒரு வாட்டி நம்ம மிக்சியில் அடித்து எடுத்துட்டோம்னா அந்த வாசனை எல்லாமே போயிடும். இப்போ மிக்சியோட அடிப்பகுதியையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம் வாங்க. இதுக்கும் நம்ம ஏற்கனவே செஞ்ச மாதிரி பேக்கிங் சோடா கொஞ்சோண்டு தூவி விட்டுக்கலாம். அதுக்கு மேலே நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த உஜாலா கலந்த லிக்விடையும் மேலே ஊற்றிக்கிட்டோம்னா நல்லா பொங்கி வரும். ஒரு ப்ரெஷ் வச்சு அதை நல்லா தேய்ச்சி கொடுங்க. இந்த உஜாலா கலந்த அந்த தண்ணியை ஊற்றிட்டு கூட ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணோம்னா அதுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த அழுக்கு எல்லாமே விட்டு போயிடும். இப்போ இதை வந்து ஒரு ப்ரெஷ் வச்சு நல்லா தேய்ச்சி கொடுத்தோம்னா அந்த அழுக்கு எல்லாமே கம்ப்ளீட்டாக வெளியில் வந்துடும். இந்த மாதிரி நம்ம மாதத்துக்கு ஒரு வாட்டி இது மாதிரி செய்கிறதுனால நம்மளுக்கு மிக்சியும் ரொம்ப நாளைக்கு எந்த ஒரு ரிப்பேரும் இல்லாமல் நல்லா இருக்கும். அடிக்கடி நமக்கு சர்வீஸ் கொடுக்க வேண்டிய அவசியமும் இருக்காது. இது மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த பொருட்களை வச்சு நம்ம மிக்சியை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு இந்த டிப்ஸு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு அதில் இருக்க அழுக்கு எல்லாமே வந்துடுச்சு அப்படின்ட்டு. நல்லாவே தேய்ச்சி கொடுத்து நல்லா வந்துடுச்சு. எனக்கு இந்த இது வந்து ரொம்பவே பிடிச்சிருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாமே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் யூஸ் ஆகும் அப்படின்னா ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.